Do you believe இப்போ ரைட் now கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர் இந்த கோவிட் நைன்டீனில் நேஷனல் இன்ஸ்டியூட், சிசிஆர்எஸ் ரெண்டு மேஜர் ஆர்கனைசேஷன் சேர்ந்து முப்பத்தி நாலு பேப்பர் பப்ளிஷ் பண்ணிருக்கீங்க. Such a wonderful work. அதில் நாலு பேப்பர் வந்து ஆர்சிடி. ஒவ்வொருத்தரையும் கேட்குற முதல் கேள்வி ஆர்சிடி இருக்கா, ஆர்சிடி இருக்கா, ரேண்டமைஸ் ட்ரையல் பண்ணியிருக்கீங்களா? நாலு ஆர்சிடி வந்துருச்சு. நான் பல தடவை சொல்லுவேன், வேற ஒரு கண்ட்ரியாக இருந்து வேற ஒரு ஊராக இருந்ததுன்னா அந்த முப்பத்தி நாலு பேருக்கு சிலை வச்சுருப்பாங்க, முப்பத்தி நாலு பேரை கொண்டாடி இருப்பாங்க. ஆனால் நம்ம ஒரு சின்ன பாராட்டு கூட பண்ணலையேன்னு ரொம்ப வேதனையாக இருக்கும். நாங்கள் ஒரு சும்மா தனியார்கள்லாம் சேர்ந்து ஒரு மதுரையில் ஒரு சின்ன ப- இது வச்சு எல்லாருக்கும் ஒரு சர்டிஃபிகேட் இதெல்லாம் பண்ணோம். ஏன் சொல்ல வரேன்னா, இந்த பிரியாம்பிள் எதுக்கு இப்படி சொல்கிறேன்னா, high need for standardization, toxicological profile particularly. சரி, இப்போ அவங்கெல்லாம் இருபத்தஞ்சு பேர் நம்ம மேலே எனிமி, அவங்களாம் siddha பிடிக்காதவங்களாம் கிடையாது. அவங்க அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ். அவங்க அட்மினிஸ்ட்ரேட்டர் பார்வையில் ஒரு அஞ்சு எட்டு கோடி பேருக்கு கொடுக்க போகிற ஒரு பொருள் பற்றின சேஃப்டியை யோசிக்க வேண்டியது அவங்க கடமை அது. ஸோ அப்போ அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது நம்ம கடமை. அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் இது மாதிரி கோவிட் இதோட நிற்க போதா? இன்னைக்கு இப்போ ரீசன்ட் பேப்பர் பார்த்துருப்பீங்க, ஒரு ஒன் மந்த் முன்னாடி நேச்சரில் தான் பப்ளிஷ் ஆயிருக்கு. நம்முடைய ஒவ்வொரு டிஷ்யூ, ஒவ்வொரு மசில், ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்பைக் ப்ரோட்டீன் இருக்குன்ட்டான். அது வந்து அப்போ ஏன் இப்போ வேலை செய்யலை? அப்போ அந்த ஸ்பைக் ப்ரோட்டீன் ஸ்பைக் ப்ரோட்டீன் தானே பேசிட்டே இருந்தோம். அன்னைக்கு எல்லாருக்கும் நிமோனிட்டிக் இது வந்துச்சு, எனக்கு ஏன் வரலன்னா, நமக்கு either due to herd immunity or due to vaccine given immunity நமக்கு வந்து இப்போ நம்ம உடம்பு அதை பாதுகாத்துக்குது, அவ்வளோதான். அதனால we don't getting இதெல்லாம் நமக்கு வந்து கோவிட் இஷ்யூ வரல. பட் இதே மாதிரி எப்பவுமே இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. We have potential chance, கிட்டத்தட்ட six lakhs thirty thousand virus ready to attack ஒவ்வொரு ஹியூமனையும். ஸோ அப்போ அந்த ஆறு லட்சம் வைரஸ், ஒரு வைரஸ்க்கு என்ன பாடுபட்டாலும் தெரியும், ஆறு லட்சம் வைரஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா we should be prepared to face anything. இப்போ திடீர்னு ஒரு நமக்கு ஞாபகம் இருக்கலாம், நீங்கள் பேப்பர் வாசிச்சிட்டே இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒன் மந்த் முன்னாடியே டூ மந்த்ஸ் முன்னாடி ஜிபிஎஸ் எவ்வளோ பெரிய பேச்சு வந்தது. குலியன் பாரி சிண்ட்ரோம்னால புனேல நூற்றி அறுபத்தி அஞ்சு case I think Guillain Barre syndrome. அதில் இருபத்தஞ்சு பேருக்கு மேலே இப்பவும் பேரலைஸ்டு அந்த பர்சன். ஆறு டெத்தோ ஏழு டெத்தோ ஆச்சு, கர்நாடகாவில் ஆச்சு. அந்த பேப்பர் பார்த்தோன்னே படிச்ச உடனே டக்குன்னு நம்ம வந்து ஐயோ குலியன் பாரி வந்துட்டு இருக்கா, இது தெரியும் ஜுனோட்டிக் வைரஸ், குலியன் பாரி இன்ஃப்ளூயன்சா மாதிரியான வைரஸ் தான். ஆனால் அது ஒரு ஸ்ப்ரெட் போயிட்டு இருக்கோம்னு ஒரு பயம் வந்துச்சு. அப்புறம் ஐசிஎம்ஆர் பீப்புள் நோனோ ஜிபிஎஸ் ஒன்றும் பெருசாக ஸ்ப்ரெட் ஆகலை அப்படின்னாங்க. பட் இதே மாதிரி எப்போ இருக்கும்னு சொல்ல முடியாது. திடீர்னு ஒரு அப்படி ஒரு வைரஸ் வந்ததுன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபோர்மோஸ்ட் திங் நம்மளோட ப்ரிப்பேர்ட்னஸ் தான்.